Atoms are the building blocks of the universe. Atoms are the building blocks of the universe. என்ன இந்த பக்கம்?
விளாட வந்தேன். ஏன் நாங்களாம் விளாட வரக்கூடாதா?
Atoms are also called as huh? Atoms are the building. என்ன வந்தோடனே கிளம்பிட்டா?
வந்த வேலை முடிஞ்சிச்சு, அதான் கிளம்புறேன்.
அந்த எருமை விளையாடலாம் வரல. நான் படிக்கிறேனா இல்லையான்னு எங்கள் அம்மா செக் பண்ணிட்டு வர சொல்கிறாங்க. ஸ்பை வேலை பார்க்குது. ஃபோட்டோசிந்தசிஸ் is
ஆயா படிக்கலாமா? சும்மா வேடிக்கை பார்த்துன்னு சுத்தின்னு இருக்கா.
நான் சொல்லலை.
ஏய், இதான்டா செகண்ட் லெசனு, படி சரியா?
ம்.
ஏய், மேல படிக்கிறேன்னு போயிட்டு என்ன பண்ணிட்டு இருந்த நீ?
படிச்சிடுமா.
ஹோம்ஒர்க் முடிச்சியா?
அம்மா ஹோம்.
மா, நான் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டேம்மா.
நேத்து அந்த அசைன்மெண்ட் கொடுத்தாங்களே, அதை என்ன பண்ண?
அம்மா நான் அந்த அசைன்மெண்ட்.
மா, நான் அசைன்மெண்ட்டு நான் எப்பயோ பண்ணிட்டேன். இது படிச்சு முடிச்சா எல்லா வேலையும் ஓகே.
சமத்துறா நீனு.
மேலே என்ன போட்டு கொடுத்து இங்கே நல்லவன் மாதிரி ஸ்கோர் பண்ணுறியா? உனக்கு இருக்குடி, இரு உன் மர்ம தேசத்தில் டச் பண்ணுறேன். அம்மா சொல்ல மறந்துட்டேன், இவன் இங்கிலீஷ் மிஸ் ஏதோ அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அவன் கிளாஸ் ஒர்க்கில் எழுதியிருக்கான் பாருங்க.
இங்கிலீஷா? ஏய், உன் இங்கிலீஷ் நோட் எடு.
மாமா, இங்கிலீஷ் வேணாமா, தமிழ் படிக்கலாம்.
இல்லைம்மா இங்கிலீஷ் தான் சொன்னாங்க.
மா வேணாம்மா, மேத்ஸ் வேணா படிக்கலாம். அதுல இன்னும் சொல்லி கொடுத்தாங்கம்மா.
அம்மா மிஸ் என்னை கூப்பிட்டு சொல்ல சொன்னாங்க பாருங்க.
என்னடா இவன் திடீர்னு வாட்டர் மெலன் ஸ்டார் மாதிரி பண்றான்.
இங்கிலீஷ் நோட் எடு.
மா வேணாம்மா.
இப்ப நீ எடுக்கிறியா இல்லையா? குடு. ஏய், என்னடா இப்படி கிழிச்சு வச்சிருக்க? ஐயோ, ஏய், என்ன பண்ணி வச்சிருக்க? என்னடா பண்ணி வச்சிருக்க?
ஸ்கூல்ல புக்கு கிரிக்கெட் விளாடணுமா?
புக்கு கிரிக்கெட் அடி படிக்க போறியா? புக்கு கிரிக்கெட் விளையாட போறியா?
உனக்கு இருக்குடி.
தைலம் இல்லனா என்னடி?
அம்மா. டான்ஸ் மிஸ்ஸு ஒயிட் லெகின்ஸ் வாங்கிட்டு வர சொன்னாங்க. உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பாங்களே, மெயில் அனுப்பிச்சிருப்பாங்களே.
என்ன அமிச்சாங்க? ஆமாண்டி, உன்னை ஸ்கூலுக்கு அமிச்சிட்டு உன் மெயில செக் பண்றது, உன் பின்னாடியே சுத்துறது தான் வேலையா? என்ன சும்மா ஆனா உன்னா இந்த எக்ஸாம் காசு கொடுங்க, இந்த டே அந்த டே அந்த டேன்னு காசு வாங்குறாங்க. இப்போ லெகின்ஸுக்கு காசு வாங்குறாங்க. என்ன பணம், நம்ம பணம் மரத்துல காயுதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா உன் ஸ்கூல்ல? ஒரு வேலை வெட்டி இல்ல, எப்ப பார் உயிரை வாங்கி தொலை. வாங்கி தரேன் வா, வெளில வா, நிக்கிறேன்.
லாஸ்ட் மினிட்ல ஸ்கூல்ல சொன்னா நான் என்னடா பண்ணுவேன்?
லாஸ்ட் மினிட்ல சொல்றது ஸ்கூலோட பழக்கம், திட்டிட்டு வாங்கி கொடுக்கறது அம்மாவோட பழக்கம். அதெல்லாம் டிஃபால்ட்டா இல்லையா, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. சரி, அம்மா வெளியில வெயிட் பண்றாங்க, நீ கிளம்பு.
இந்தா உன் லெகின்ஸு, போய் எடுத்து பேக்ல வைப்போ.
ஆ, அம்மா வந்துட்டீங்களா? எனக்கு ஏதோ ஒன்று சொன்னாங்களே. ஐயோ, யோகா கிளாஸ் நாளைக்கு. என்னையும் யோகா மேட் வாங்கிட்டு வர சொன்னாங்க. வாங்க போய் வாங்கிட்டு வரலாம்.
ஏன்டா என்ன நினைச்சுன்னு இருக்க? இப்ப போகும்போது சொல்ல மாட்டியா? 10 வாட்டி கடைக்கு போயிட்டு வருவாங்களா? என்னடா நினைச்சிட்டு இருக்க மனசுல? அவன் என்னடா நான் அது வேணும்ன்றா, நீ வேணடா இது வேணும். 10 வாட்டில எல்லாம் ரவுண்ட் அடிக்க முடியாது. என்ன கேட்ட?
யோகா மேட்.
என்னது?
யோகா மேட்.
என்கிட்ட இருக்குன்னு எடுத்துட்டு வராரு.
நல்ல வேளை வீட்டில் ஸ்டாக் வச்சிருக்காங்க, இல்லைன்னா அவ்வளோதான்.
இந்தா யோகா மேட்டு.
என்னதுமா இது?
ஏண்டா இதுலதான் நான் சாப்பிடுவேன், தூங்குவேன், விளையாடுவேன், என் வேலையெல்லாம் செய்வேன். ஏன் இதுல யோகா பண்ண முடியாதா? உன் ஸ்கூல்ல லாஸ்ட் மினிட்ல கேட்டா இதான் கொடுக்க முடியும். என்னால கடைக்கெல்லாம் போய் அலைய முடியாது. போய் இதான் யோகா மேட்னு கொடுப்போம். அக்காக்கும் தம்பிக்கும் இதே வேலையா போச்சு.
ஒரு யோகா மேட் கேட்டது குத்தமாடா, போங்கடா.